இன்றைய நற்செய்தி பகுதி ரெண்டு காரியங்களை நமக்கு குறிக்கிறது. முதலாவது காரியம், யோவான் ஸ்நாபக அருளப்பர் என சொல்லப்படுகிற யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டார். முதலாவது அவர் கண்டு கொண்டார். இரண்டாவது அவருக்காக சாட்சி பகர்ந்தார். இது ரெண்டு காரியங்கள் அதுல இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு இறை மக்களா இருக்கிற நாம் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். அவரை முதல்ல கண்டு கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். ஆனா அநேக நாட்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா கண்டு கொள்ளாமல் விட்டு விடுகிறோம், சாட்சியப்படுத்துறோம். நம்முடைய வாழ்வில நடந்த சாட்சியங்களை நம்ம எண்ணித்து காட்டுகிறோம், எல்லாமே செய்யறோம். ஆனா அவரை நம்முடைய வாழ்வில கண்டு கொள்வதில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு யாராய் இருக்கிறார், என்னை எத்தகைய அழைத்தலில் வைத்திருக்கிறார் என்பதை நம்ம கண்டு கொள்ளாம விட்டுறோம். இங்க யோவான் பாருங்க, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர், எனக்கு பின்வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து யோவான் முன்பே என்ன பண்றாரு? வழியை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பெரிய போதகர் என்றும் அவரை அந்த இஸ்ரேல் மக்கள் எல்லாருமே வந்து ஸ்நாபக அருளப்பரை பெரிய போதகர் என்றும் அவரை தலைவர் என்றும் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த காலகட்டத்துல அவர் தான் ஒன்றுமில்லாதவர் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக தான் ஒன்றும் இல்லாத நிலையில் இருந்ததை கண்டு அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். அவர் தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறார். இன்னைக்கு ஆண்டவரை கண்டுணர வேண்டும் என்று சொன்னால் தாழ்ச்சி என்கிற புண்ணியம் நமக்குள்ளாய் இருக்க வேண்டும். அன்னை மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படியாய் கபிரியேல் சமணசு மங்கள வார்த்தை சொன்ன பிற்பாடு தான் அடிமை என்று ஒப்பு கொடுத்ததுனால தாழ்ச்சியோடு கூட நான் ஆண்டவரின் அடிமை என்று சொல்லி உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி அன்னை மரியாள் தன்னை தாழ்த்தி கொண்டதுனால ஆண்டவரை அவர் கண்டு கொண்டார். தன் உதரத்துல தாங்கினார், மகனாக தன் கரத்துல ஏந்தினார், அவரை கண்டு கொண்டார், அடையாளம் கொண்டார். இறைமகனை பேணி வளர்க்கிற நிலையை அவர் அடைந்தார். இன்னைக்கு இந்த யோவான் ஸ்நானகன் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சி பகர்கிற வேளையிலே தன்னை தாழ்த்தி கொண்டார். இவர் யார் என்று எனக்கு தெரியாமல் இருந்தது, ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன், தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன்.
இயேசு கிறிஸ்துவை குறித்து தூய ஆவியானவர் உணர்த்தியதை காரியங்களை, பிதாவான கடவுள் அவருக்கு சொன்ன காரியங்களை, வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும். இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் வருவாரு, இறைமகன் மெசியா, அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லி பாலைவனத்தில் லூக்கா ஒன்னு இருபத்தி மூணுல சொல்லி இருக்கிறது போல ஆண்டவருக்காக வழியை செம்மையாக்குங்கள் என பாலை நிலத்தில் குரல் ஒன்று கேட்கிறது என்று இறைவாக்கினர் ஏசாயா என்னை பற்றியே அறிவித்தார் என்று யோவான் ஸ்நானகன் சொன்னது போல அதே இறைவாக்கினர் வழியாய் உரைக்கப்பட்டு தூய ஆவியினால் உரைக்கப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கான வழியை ஆயத்தப்படுத்துகிற வேலையை அவர் செய்து கொண்டிருந்தார். ஆனா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திக்கல. கபிரியேல் சம்மனசு மங்கள வார்த்தை சொன்ன பிற்பாடு அன்னை மரியாள் எலிசபெத் அம்மாளை சந்தித்த பொழுது அன்னை மரியாளின் வாழ்த்தொலியை கேட்டு எலிசபெத் அம்மாளின் வயிற்றினில் குழந்தை அக்களிப்பால் துள்ளியதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா இயேசு கிறிஸ்துவும் யோவான் ஸ்நானகனும் ரெண்டு பேரும் என்ன பண்ணல, மீட் பண்ணல. அவர் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவருக்காக வழிகளை ஆயத்தப்படுத்துகிறேன் என்று சொல்லி யோவான் ஸ்நானகர் சாட்சிப்படுத்தினார். அடுத்த வசனம் பாருங்க. தொடர்ந்து யோவான் சான்றாக, அப்ப அவர் மெசியான்றதை திருப்பி சொல்லணும் இல்லையா? ஃபர்ஸ்ட் தன்னை தாழ்த்துறாரு, தாழ்த்திக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் யாரு எதற்காக வந்தோன்றது சொல்றாரு. அதுக்கப்புறம் இந்த மெசியாவுடைய வழியை ஆயத்தப்படுத்தத்தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவரை பார்த்ததில்லைன்னு சொல்லிட்டு அடுத்தது இவர்தான் மெசியா, இவர்தான் நெருப்புனால தூய ஆவியினால ஞானஸ்தானம் கொடுக்க இருக்கிறவர் என்று சொல்லி அவர் எப்படி அறிந்து கொண்டார், கண்டு கொண்டார் என்பதையும் அவர் சொல்றாரு. தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவை போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யார் என்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்று என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரை இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெசியா என்பதை யோவான் கண்டுகொண்ட பிற்பாடு அவருக்காக வழியை ஆயத்தப்படுத்தி செம்மைப்படுத்தி இருந்த நிலையில அவர்தான் மெசியா என்று எல்லாருக்கும் என்ன பண்ணாரு, சுட்டி காட்டினார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாள்ல நம்முடைய காரியம், நம்முடைய வாழ்க்கையில நீங்களும் நானும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெசியா இறைமகன் என்பதை கண்டுணர வேண்டும். முதல்ல கண்டுணர வேண்டும், நம்ம தெரிஞ்சுக்கணும். சாட்சியப்படுத்துறது யார் வேணாலும் படுத்தலாம். ஆனா நீங்களும் நானும் நம்முடைய வாழ்வுல அவரை மெசியா என்றும் நம் வாழ்வின் மீட்பர் என்றும் நமக்காக ரத்தம் சிந்தி மரிக்க வந்தவர் என்றும் நீங்களும் நானும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு, முழுமையாக முழு இருதயத்தோடு, முழு பெலனோடு, முழு ஆன்மாவோடு ஏற்றுக்கொண்டு அவருக்காக நம்முடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழுகிற வாழ்வுதான் சாட்சிய வாழ்வாய் இருக்க முடியும். நானும் கண்டேன் இவரை இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். எவ்வளவு அருமையான வார்த்தை பார்த்தீங்களா? முதல்ல கண்டு கொண்டார், அதற்கப்புறம் சாட்சியப்படுத்தினார். இன்னைக்கு நம்முடைய வாழ்வுக்கை ஆண்டவரை கண்டுகொண்டு சாட்சியப்படுத்துகிறோமா, அல்லது சாட்சியப்படுத்தி விட்டு கண்டுகொள்ளாமல் விட்டு விடுகிறோமா? இன்னைக்கு எந்த நிலையில நம்ம இருக்கிறோம்? நம்முடைய வாழ்வை எங்க இருக்கிறது? அநேகருடைய வாழ்க்கையில இவர் மெசியா என்று கண்டுணர்ந்ததை விட கேட்டுணர்ந்திருக்கிறோம். கேட்டுணர்ந்த காரியங்களை வைத்து நம்முடைய வாழ்க்கையை நம்ம இஷ்டத்துக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். சாட்சிய வாழ்வா இல்லை. ஆண்டவர் இன்னைக்கு அதை தான் விரும்புகிறார். இந்த புதிய ஆண்டுல உங்களையும் என்னையும் இந்த நாள்ல தியானிக்க அழைத்திருப்பது அவரை பின்பற்றி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி செல்கிறவர்களாக, அவரை வந்து கண்டுணர்கிறவர்களாக, அவரை இறைமகன் என்று கண்டு உணர்ந்து அவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களையும் என்னையும் அவர் அழைக்கிறார். நீங்களும் நானும் அத்தகைய அழைத்தலுக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? யோவான் ஒன்னாவது அதிகாரத்துல தொடர்ந்து வாசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்தாவது முப்பத்தாறு அந்த வசனங்கள் நம்ம படிச்சுட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்க. நான் அந்த ஒன்னாவது அதிகாரம் முழுவதும் படிக்கும் பொழுது தன்னுடைய சீடர்களை அழைத்தல், இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களை அழைத்தலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல முப்பத்தி ஆறாவது வசனம், இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர்.
அவர் சுட்டி காட்டிட்டாரு. ஒரு ஒரு நற்செய்தியாளர் அல்லது ஒரு இறைவாக்கினர் அல்லது ஒரு போதகர் அல்லது ஒரு குரு அப்படின்னு சொன்னா அவருடைய வாழ்க்கை, அவருடைய போதனை எப்படி இருக்கும், அப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஸ்நாபக அருளப்பர் அதை தான் செய்தார். யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டினார். தன்னுடைய சீடர்களுக்கு அவரை சுட்டி காட்டினார். உடனே அவங்க என்ன பண்ணாங்க? இயேசு கிறிஸ்துவை பின்தொடர்ந்து சென்றார்கள். இயேசுவை சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். அவங்க பின்தொடர்ந்த உடனே இந்த திருமுழுக்கு யோவான் அவர்களை பார்த்து ஏன் என்னை விட்டுட்டு போறீங்கன்னு கேட்கல, ஏன் வந்து நீங்க பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கல. அவர் அவங்க போகிறதுக்கு அலோ பண்ணார். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இல்லாம இருக்கிற ஒரு காரியம் அதுதான். ஒரு இடத்திலிருந்து, ஒரு செபக்குழுவுல இருந்து விலகி போய் இன்னொரு ஒரு செபக்குழு நம்ம சேர்றோம், இல்ல வேற ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா அது போடுறதுக்கே நிறைய பேர் வந்து என்னது போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுற நிலையில இருக்கு. இன்னைக்கு ஆண்டவரிடத்தை பின்தொடருவதற்கு நிறைய ஹடில்ஸ் வந்துகிட்டு இருக்கு. ஆனா திருமுழுக்கு யோவான் என்ன பண்ணாரு? அவருடைய சீடர்கள் போக அவர் அனுமதித்தார். ஏன்னா அவர் உண்மையான ஊழியத்தை செய்தார். அடுத்த வசனம் பாருங்க. இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதை கண்டு என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். நம்ம பின்னாடி யாராவது நடந்து வராங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஏன் என்னை பின்தொடர்றீங்கன்னு கேட்போம். இல்ல உங்களுக்கு என்ன வேணும், ஏன் என் பின்னாடியே வரீங்கன்னு தான் நம்ம நார்மலா கேட்போம். ஆனா ஆண்டவர் கேட்கிறார் பாருங்க, அவர்கள் பின்தொடர்வதை கண்டு திரும்பி பார்த்து என்ன தேடுகிறீர்கள் என்று அவரிடம் கேட்டார். என்ன மாதிரியான ஒரு வசனம் பாருங்க. அவர்கள் ஆண்டவரையும் அவருக்கேற்புடையதையும் தேடுகிறார்கள். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல கொடுக்கப்பட்டுள்ளது போல முதலாவதாக ஆண்டவரையும் அவருக்கு அவருக்கு ஏற்புடையதையும் தேட வேண்டும் என்று சொல்லி இருக்கிற வசனத்தின்படியால் அவர்கள் தேடுகிறார்கள் என்பதை கண்டறிந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் என்னை பின்தொடர்றீங்கன்னு கேட்கல, மாறாக ஏன் என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் ரபி, நீ எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். அவர் அவர்களிடம் வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள்.
அவரோடு கூட தங்கினார்கள். இன்னைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் அழைக்கிற காரியம் அதுதான். வந்து பாருங்கள், வந்து பாருங்கள். ஆண்டவரிடத்துல வந்து பார்க்கணும். ஆண்டவரிடத்துல வந்து அவரோடு கூட தங்கி இருக்க வேண்டும். ஆண்டவரோடு கூட தங்கி இருப்பது என்பது நம்முடைய வாழ்வை மாற்றும். ஆண்டவரை கண்டுணர முடியும். இங்க வசனம் சொல்லுது, அவரோடு கூட போய் தங்கிய சீடர்கள் அந்திரேயா அந்திரேயா ரெண்டு பேர்ல ஒருத்தர் பேர் அந்திரேயா. அவர் ஆண்டவரோடு கூட போய் தங்கிய உடனே அந்த நாள் பொழுது தங்கிட்டு அடுத்த நாள் போய் யோவான் யோவானை பார்த்து சீமோனை பார்த்து யோவான் சீமோன் பேதுருவை போய் பார்க்கிறாரு. பார்த்துட்டு அந்திரேயா என்ன சொல்றாரு? நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று சாட்சி பகிர்ந்தார்கள். திருமுழுக்கு யோவான் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தியது இதே உலகின் பாவங்களை போக்கும் செம்மறின்னு சொன்னார். அவங்க போய் ஒரு பொழுது ஆண்டவரோடு கூட தங்கி இருந்து அவரை கண்டு கொண்டதுனால அந்த அந்திரேயா சீமோன் பேதுருவிடத்துல நாங்கள் மெசியாவை கண்டோம் என்று சொல்லி சாட்சியப்படுத்தினார்கள். ஆண்டவரை கண்டு கொண்டார்கள். இதுதான் உண்மையான கண்டுணர்தல். இதுதான் உண்மையா ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும். நம்ம இத்தனை நாள் ஆண்டவர் கூட இருக்கிறோம். நமக்கு வயது முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது எவ்வளவு வேணாலும் இருக்கலாம். இத்தனை ஆண்டுகளில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் என்னவாக கண்டிருக்கிறோம்? யாராக கண்டிருக்கிறோம்? அதுக்கு அடுத்தது பாருங்க, பிலிப்பு நத்தானியேலை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிலிப்பு நத்தானியேல் இடத்துல போய் என்ன சொல்றாருன்னு பாருங்க. பிலிப்பு நாற்பத்தி ஐந்தாவது வசனம், பிலிப்பு நத்தானியேலை போய் பார்த்து, இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டு கொண்டோம். இறைவாக்கினர்களும் திருச்சட்ட நூலில் மோசேயும் குறிப்பிட்டுள்ளவரை நாங்கள் கண்டு கொண்டோம். இந்த விவிலியத்துல சொல்லப்பட்டிருக்கிற இறைவாக்கினர் வழியாய் முன் அறிவிக்கப்பட்டிருக்கிற மெசியா, இறைமகன், மீட்பர் இவர்தான் என்பதை பிலிப்பு சாட்சியப்படுத்தினார். இந்த அந்திரேயாவும் பிலிப்பும் தான் ஆண்டவரோடு கூட போய் தங்கியவர்கள்.
அதுல அந்திரேயா வந்து பேதுருவிடத்துல மெசியாவை கண்டோம் என்று சொன்னார். பிலிப்பு நத்தானியேலிடத்துல வந்து இறைவாக்கினர்களும் தீர்க்கதரிசிகளும் திருச்சட்ட நூலில் சொல்லப்பட்டுள்ளவரையும் நாங்கள் கண்டோம். அந்த திரு தீர்க்க தரிசனங்கள் இறைவாக்குகள்லாம் நிறைவேறி இருப்பது கண்டோம் அப்படின்னு சொல்லி மெசியாவை கண்டுணர்ந்ததை அவர்கள் அடையாளப்படுத்தினார்கள். அடுத்தது நத்தானியேல் பார்த்தீங்கன்னா ஆண்டவரிடத்துல போய் ஆண்டவரை சந்தித்த உடனே அவரோடு கூட பேசிய மாத்திரத்துல நத்தானியேல் சொல்றாரு, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரேல் மக்களின் அரசர் என்றார். ஆண்டவரோடு கூட கொண்டிருக்கிற நெருக்கம், அவரை கண்டுணர வேண்டும். என்னவா நீங்களும் நானும் அவரை கண்டிருக்கிறோம்? இத்தனை ஆண்டுகள்ல ஆண்டவரை யாராக கண்டிருக்கிறோம், என்னவாக கண்டிருக்கிறோம், எத்தகையவராய் நாங்கள் நீங்களும் நானும் கண்டிருக்கிறோம்? கேட்டிருக்கிறோம்ன்றது வேற. நம்ம எங்கேயாவது போயிருப்போம், தியானத்துக்கு போயிருப்போம், அங்க ஆண்டவருடைய அருமை பெருமைகளை, அவர் எத்தகையவர், என்ன பண்புடையவர், அவர் நல்லாயன், மேய்ப்பர், படைகளின் ஆண்டவர், யெகோவா நிசி, யெகோவா ராஃபா, யெகோவா செட்கேனு அப்படின்னு சொல்லி பல பேர்கள் ஆண்டவரை பற்றி சொல்லியிருக்கோம். ஆனா உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில யாராக ஆண்டவரை கண்டுணர்ந்திருக்கிறோம்? யோவான் கண்டுணர்ந்தார், அதனால அவர் சான்று பகர்ந்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் சாட்சிய வாழ்வு வாழ, ஆண்டவருடைய சீடர்களாக சீடத்திகளாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அழைத்தல்ல நீங்களும் நானும் நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யாலும் உண்மையாகவும் முழு இருதயத்தோடும் முழு ஆன்மாவோடும் முழு உள்ளத்தோடும் முழு பலத்தோடும் கண்டுணர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். நம்ம எத்தகையராய் அவரை கண்டிருக்கிறோம்? ஒருவேளை நம்முடைய கண்டுணர்தல் புரிதல் எல்லாமே ஆண்டவர் வந்து ஒரு ஏடிஎம் மிஷினா வேணா நம்ம கண்டுணர்ந்திருக்கலாம். ஏன்னா நம்ம எதை கேட்டாலும் ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுதெல்லாம் நம்ம என்ன பண்றோம்? நம்மளுக்கு ஜெபம் அப்படின்னு சொன்னாலே ஆண்டவரே எனக்கு இதை கொடுங்க, அதை கொடுங்க, அதை கொடுங்க, இதை கொடுங்கன்னு கேட்கறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஜெபம். அவரோடு கொண்டிருக்கிற உறவை பலப்படுத்த, அவரோடு கூட தங்கி இருந்து அவர் யார் என புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள நம்ம ஒரு சூழ்நிலையோ ஒரு ஜெபத்தையோ ஏறெடுப்பதே கிடையாது.
உபவாசம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவரோடு கூட வாசமாயிருப்பதுன்னு அர்த்தம். அந்த உபவாசம் கூட நம்ம எதற்கு போடுறோம் அப்படின்னு சொன்னா, எதற்காக உபவாசம் இருக்கிறோம் என்று சொன்னா, நம்முடைய உபவாசங்கள் எல்லாம் ஆண்டவரிடத்துல நம்முடைய தேவைகளை தெரியப்படுத்தி அதன் வழியாய் அவரிடமிருந்து அந்த தேவைகளை பெற்றுக்கொள்ள எடுக்கிற முயற்சிகளாக தான் இருக்கு. அவரிடத்திலிருந்து தேவைகளை பெற்றுக்கொள்ள நாம் எடுக்கிற முயற்சிகளாய் மட்டும்தான் இருக்கிறது. மாறாக ஆண்டவர் என்னோடு கூட பேச வேண்டும். அவர் யார் என்று நான் சுவைத்து பார்க்க வேண்டும். அவர் யார் என்று நான் கண்டுணர வேண்டும். என் வாழ்வை அவருக்கு கொடுக்க வேண்டும். நான் அவரை புரிந்து கொண்டு அவருக்காக வாழ, சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் முயல வேண்டும். அப்பொழுதுதான் நாம் உண்மையான கிறிஸ்துவ வாழ்வு வாழ முடியும். பிரியமானவர்களே, இன்னைக்கு ஏதோ பேரளவுல ஏட்டளவுல கிறிஸ்துவர்களா இருந்து கொண்டு டெய்லி பூசைக்கு போறேன், வாரம் தவறாம பூசைக்கு போறேன், ஒப்புரவு அருட்சாதனம் பங்கெடுக்கிறேன், திருப்பலியில பங்கெடுக்கிறேன், நான் நற்கருணை உட்கொள்ளுகிறேன், நான் கிறிஸ்துவன் என்று சொல்லி வாழ்வதில் அர்த்தம் இல்லை, அர்த்தம் இல்லை. யோவானை போல நம்மை முழுவதுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும், ஆண்டவரை கண்டுணர வேண்டும். அதன் பிற்பாடு அவருக்கு சான்று பகர்கிற ஒரு சாட்சிய வாழ்வு நீங்களும் நானும் வாழ வேண்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அத்தகைய ஒரு சாட்சிய வாழ்வு வாழ நம்மை முழுவதுமாய் அவரிடத்துல அர்ப்பணிப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூபிலி ஆண்டாய் திருச்சபை பிரகடனப்படுத்தி இருக்கிறது. இது மாபெரும் ஜூபிலி. இந்த ஜூபிலி ஆண்டின் விருது வாக்கியமாக எதிர்நோக்கின் பயணிகள் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி இருக்கிற மெசியாவை கண்டுணர, அவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ்ந்து அவருக்கு ஏற்றவர்களாய் அவருடைய வருகையை எதிர்பார்த்திருக்கிற பயணிகளாய் நீங்களும் நானும் வாழ இந்த ஆண்டுல அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
ஏசாயா இறைவாக்கினரின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் முழுவதுமே ஆசீர்வாதத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஒன்பதாவது வசனம், நீ என் அடியவன், நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், நான் உன்னை நான் தள்ளிவிடவில்லை. அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல எதிர்நோக்கின் பயணிகளாயிருக்கிற வேளையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்களும் நானும் உண்மையிலும் உண்மையாக கண்டுணரும் பொழுது ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற வார்த்தை இதுதான். நீ என் அடியவன், நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன், உன்னை நான் தள்ளிவிடவில்லை. மகா பரிசுத்தமும் கிருபை நிறைந்த எங்கள் தகப்பனே, இதோ இந்த இரவு வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் வாக்கு மாறாதவர் ஆண்டவரே. அப்பா, யோவான், அப்பா திருமுழுக்கு யோவான் உம்மை கண்டு கொண்டார், கண்டு உணர்ந்தார் தகப்பனே. கண்டு உணர்ந்து மாத்திரம் அல்ல, சாட்சி பகர்ந்தார், உம்மை பிறருக்கு சுட்டி காட்டினார் ஆண்டவரே. தன்னுடைய சாட்சிய வாழ்வின் நிமித்தம், தன்னுடைய ஆயத்தத்தினால, அப்பா முன் மாதிரிகையினால பிறருக்கு உம்மை சுட்டி காட்டினார், செம்மறி என்று சொல்லி அறிமுகப்படுத்தினார் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் இந்த நாள்ல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய திருஹிருதயக்காய் ஒப்பு கொடுக்கப்பட்ட நாளில எங்களை முற்றிலுமாய் உம்முடைய திருஹிருதயத்திற்காய் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, உம்முடைய இருதயம் இயங்குவது போல, உம்முடைய இருதயம் எங்களுக்காய் ஏங்கி தவிப்பது போல, நாம் உண்மையிலும் உண்மையாக உம்மை கண்டு உணர, நீர் மெஸ்ஸியா என்றும் மீட்பர் என்றும் இறைமகன் என்றும் இறைவாக்கினர்களால் முன்னறிவிக்கப்பட்டவர் என்றும் நாங்கள் கண்டுணர்ந்து ஒரு சாட்சிய வாழ்வு வாழ, உமக்கு சான்று பகர எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்களையும் எங்கள் குடும்பங்களை, குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் உற்றார் உறவினர் நண்பர்கள் யார் யாருக்கெல்லாம் நாங்கள் செபிக்க கடன்பட்டு இருக்கிறோமோ எல்லோரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டுல அப்பா ஏசாயா நாற்பத்தி ஒண்ணு ஒன்பதுல சொல்லி உள்ளது போல, நீ என் அடியவன், நான் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறேன், நான் உன்னை தள்ளிவிடவில்லை என்று சொல்லி நீ சொன்ன அந்த வார்த்தையை பிடித்து நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எங்களை தள்ளிவிடாதபடி அப்பா உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய அடிமைகளாய் நாங்கள் வாழ எங்களை தகுதிப்படுத்துவீராக, தயார்படுத்துவீராக. எதிர்நோக்கின் பயணிகள் என்கிற இந்த யூபிலி ஆண்டில் ஆண்டவரே, நாங்கள் உண்மையான எதிர்நோக்கை நாங்கள் கண்டுணர, அதை நோக்கி பயணிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா இன்றைய செய்தியில ஆண்டவரே நீர் எங்களோடு பகிர்ந்து கொண்டது போல அந்திரேயாவும் பிலிப்பும் நத்தானியேலும் உம்மை குறித்து சாட்சியம் பகிர்ந்தது போல அப்பா மெசியா என்றும், செம்மறி என்ற நிலையிலிருந்து மெசியா என்றும், மெசியா என்ற நிலையிலிருந்து தீர்க்கதரிச இறைவாக்கினர்களால் மோசேவால முன்னறிவிக்கப்பட்டவர் நீர் என்றும், மீட்பர் என்றும், அப்பா இறைமகன் என்றும், இஸ்ரவேலை அரசாள வந்த அரசர் என்றும் அப்பா அவர்கள் சாட்சியப்படுத்தியது போல எங்களுடைய வாழ்விலையும் நாங்கள் கண்டுணர்ந்து சாட்சியப்படுத்த எங்களுக்கு போதுமான கிருபையும் ஆற்றலையும் ஆவியின் அபிஷேகத்தையும் எங்களுக்கு கொடுக்கும்படியாய் உம்முடைய திருப்பாதத்துல விழுந்து கெஞ்சி மன்றாடுகிறோம். அம்மா மரியே, இறைவனின் தாயே, இறைவனிடம் பரிந்து.